எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாம்பழத்தை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. இதற்கான லிங்க்கு வந்து கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷன் சேனலில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோ.
கோடைக்காலம்
கோடைக்காலம் வந்தாலே எல்லோருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு நினைவுகள் வந்து மாம்பழம் தான் நண்பர்களே. மாம்பழங்களை வந்து பிடிக்காதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுவைகளை கொண்டது இந்த மாம்பழங்கள். பல வகைகளை வந்து அதிக சுவை கொண்டது இந்த மாம்பழங்கள் தான் நண்பர்களே. அதனால தான் இது வந்து முக்கனியில் முதன்மையான கனி எனவும் ராஜா கனி என்று இதை சொல்கிறாங்க நண்பர்களே. மாம்பழங்களில் வந்து சுவை பொறுத்து சுமார் 12க்கு அதிகமான மாம்பழங்கள் இருக்குது நண்பர்களே. ஆனால் மாம்பழங்களை வந்து சுவையாக மட்டும் இல்லாமல் நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான சத்துக்களும் ஏராளமாக நிறைந்திருக்குது நண்பர்களே. கோடைக்காலங்களில் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த மாம்பழங்களை வந்து தினமும் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு மற்றும் நமக்கு குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க நம்ம வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனடியாக அப்லோட் ஆகும் நண்பர்களே. சரி வாங்க மாம்பழம் சாப்பிடுவதால் குணமடையக்கூடிய நோய்கள் மற்றும் நன்மைகள் என்னன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
1. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். 2. செரிமானம் சீராக நடைபெறும். 3. இருதய ஆரோக்கியம் வந்து மேம்படுத்தும். 4. கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். 5. கேன்சர் வராமல் தடுக்கும். 6. அனோமியா வராமல் தடுக்கும். 7. சரும ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கும். இந்த 7 வகையான நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதால் உங்களுடைய நண்பர்கள் வீடியோவை பார்த்து பயனடையலாம். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த சூழ்நிலையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம் உடலில் வந்து பாதுகாப்பாக வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். எதுக்குன்னா மிகவும் உதவக்கூடிய ஒரு பழம் வந்து பார்த்தோம்னா இந்த மாம்பழம் தான். மாம்பழங்களை வந்து பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்க தேவையான வைட்டமின் சி சத்தும் கரோட்டன் என்னும் சொல்லக்கூடிய வைட்டமின் ஏ சத்தும் அதிக அளவில் இருக்குது நண்பர்களே. இது ஒரு கப் மாம்பழத்தில் வந்து ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி அளவில் வந்து 50%, விட்டமின் சியும் 10%, விட்டமின் ஏவும் இருக்குது நண்பர்களே. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதாரமாக இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை வந்து அதிகரித்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. செரிமானம் சீராக நடைபெறும்.
மாம்பழங்களில் பார்த்தோம்னா நம் சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஜீரணமாக தேவையான அமிலோஸ் போன்ற எம்சிஎஸ் அடங்கியிருக்கிறது நண்பர்களே. இது நம் சாப்பிடக்கூடிய கடினமான உணவை கூட மிக எளிதில் வந்து ஜீரணமாக உதவி செய்யக்கூடும். மற்றும் மாம்பழங்களில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது நண்பர்களே. 100 கிராம் மாம்பழங்களை வந்து பார்த்தோம்னா 7% வந்து நார்ச்சத்து இருக்குது. இது வயிற்றில் இருக்கக்கூடிய மலக்கழிவுகளை வந்து எளிதில் விரைவாக வெளியேற்ற செய்யும். இதன் மூலமாக மலச்சிக்கல் வந்து குணமாகும். செரிமானம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைகள் அவதிப்படுறவங்க வந்து மிகவும் நல்லது இந்த மாம்பழங்கள். 3. இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பொதுவாக இருதய ஆரோக்கியம் வந்து இருப்பதற்கு உடலில் இரத்த அழுத்தங்களும் மற்றும் கொலஸ்ட்ரால்களும் அளவாக சீராகவும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் நண்பர்களே. இதற்கு மிகவும் உதவக்கூடிய ஒரு பழங்கள் வந்து மாம்பழங்கள் தான். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.